வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நான் வந்து ஷார்ட்டாக ஒரு விஷயம் வந்து தகவல் நான் சொல்கிறேன். அதாவது இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கையில் ஒவ்வொருத்தவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, யாருக்குமே ஒரு மனசில் வந்து ஒரு மன ரீதியாக ஒரு எண்ணம் இருக்கும். ஒவ்வொருத்தங்களுக்கெல்லாம் இருக்குது. அதாவது நம்ம வந்து நல்லவங்க, நம்ம வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பாங்கு கொண்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க யாருக்காவது தனக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு போய் தானாக வாலண்டியராக போய் உதவி பண்ணுவாங்க. சின்ன வயதுல இருந்தும் சரி, குழந்தை பருவத்தில் இருந்தும் சரி, வயதானவங்க வரைக்கும் இந்த பழக்கம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனுஷங்களில் வந்து இருந்துட்டு இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த கர்மா அப்படிங்கிறது வந்து நீங்கள் விதைக்கக்கூடிய விதை தான். அந்த விதை வந்து செடியாகி மரமாகுங்க. நீங்கள் வந்து புதுசு புதுசாக ஒரு விஷயத்தை யோசித்து செயல்பட்டு ஒரு விதையை விதைக்கிறீங்கன்னு வைங்களேன், அதுதான் வந்து மரமாகுது. நீங்கள் விதைக்கிற விதை வந்து ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் தேவை, அவங்களே நல்லா இருக்காங்க, வாலண்டியராக போய் மறுபடியும் ஒரு ஹெல்ப் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்? அதாவது அவங்களும் நல்லா இருக்காங்க, எனக்கு உதவி பண்ணக்கூடிய வாய்ப்பு மனப்பாங்கு இருக்குது அப்படின்னு ஏற்கனவே நல்லா இருக்கிறவங்க, எல்லா சௌகரியம் இருக்கிறவங்களுக்கு போய் மறுபடியும் நீங்கள் போய் ஒரு உதவி பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு கர்மா உருவாகிடும். அந்த கர்மா உருவாகும் போது என்னாகும், நீங்கள் செஞ்ச உதவிக்கு வந்து அவங்க திரும்ப உங்களுக்கு உதவி செய்யணும் கூடிய கர்மா வந்து உருவாகிடும். அப்போ இந்த ஜென்மத்தில் நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணிட்டோன்னு ஒரு திருப்தி படுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அதை கழிக்கணும் இல்லை, அவங்க திரும்ப உங்களுக்கு திரும்ப செய்யணும் இல்லை. இந்த ஜென்மத்தில் அவங்க ஹெல்ப் வாங்கிட்டாங்க, இப்போ எல்லாரும் சொல்லிடுவாங்க, நான் அவங்களுக்கு உதவி பண்ணினேங்க, எனக்கு ஒன்றுமே அவங்க பண்ணலை அப்படின்ட்டு, அவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி ஏதோ அவங்களுக்கு ஒரு கேரக்டருங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிடுவீங்க. அதாவது இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறவங்க. அப்படி இல்லைங்க, நீங்கள் தான் ஒரு கர்மாவை விதைத்தீங்க. உதவி பண்ணணும் கேரக்டர் எனக்கு இருக்குது, எனக்கு மனசுக்கு பிடிச்சிருக்குன்னு ஏற்கனவே நல்லா இருக்காங்கன்னு தெரிஞ்சும் நீங்கள் ஏதோ ஒரு உதவி பண்ணணும்னு நினச்சி பண்ணிடுறீங்க. அங்கே போய் ஒரு விதையை விதைச்சிடுறீங்க, சரிங்களா? அவங்க அந்த டைமுக்கு அவங்க பண்ணுறாங்க, பண்ணல, ஆனால் இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு திரும்ப அந்த அதாவது அந்த கர்மா, அதாவது நீங்கள் செஞ்ச உதவிக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பலனும் அவங்க பண்ணலைன்னு வைங்க, அடுத்த ஜென்மத்தில் அவங்க வந்து உங்களுக்கு பண்ணுவாங்க உங்களுக்கு, சரிங்களா? அடுத்த ஜென்மத்தில் வந்து பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து அடுத்த கர்மாவை நீங்கள் உருவாக்கி வச்சிடுறீங்க. இந்த ஜென்மத்தில் அவங்களுக்கு உதவியாக ஏற்கனவே எல்லா வசதி வாய்ப்புகள் இருக்கிறவங்களுக்கு போய் நீங்கள் மேலும் உதவி கொடுத்துட்டீங்கன்னா அவங்க இந்த கண்டிப்பாக உங்களுக்கு திரும்ப பண்ணாமல் போயிட்டாங்க அப்படிங்கிறப்ப அந்த உதவியை திரும்ப ஒரு மனிதன் பண்ணித்தான் ஆகணும். அதுதான் வந்து இயற்கை விதி, அதுதான் கர்மா. அப்போ அடுத்த ஜென்மத்திலையாவது அவங்க வந்து மறுபடியும் உங்களை வந்து பார்த்து அந்த கர்மா வந்து செய்யணும், செஞ்சு திருப்பி கொடுத்துருவாங்க. அப்போ அடுத்த ஜென்மத்தில் உங்களுக்கு என்ன வரும்? முன்ஜென்ம வினைங்கிறது ஒரு தோஷம் வந்துடும்.
அப்போ முன்ஜென்ம வினைங்கிற தோஷம் எப்படி உருவாகுது? நீங்க இப்போ இந்த ஜென்மத்துல ஒரு வினையை விதைச்சிட்டீங்க, ஒரு விதைய, நல்லதோ கெட்டதோ. அப்போ அதோட திருப்பி அதோட ரிஃப்ளெக்ட் பலாபலன் திரும்பி நீங்க வாங்கணும் இல்லை, நீங்க விதைச்சதை. அப்ப அடுத்த ஜென்மத்துல எப்படியும் வந்து அவங்க வந்து நீங்க நல்லது பண்ணா திரும்ப நல்லது பண்ணிட்டு போவாங்க, கெடுதல் பண்ணியிருந்தீங்கன்னா திரும்ப கெடுதல் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால கெடுதல் பண்ணாதான் அடுத்த ஜென்மத்துல நம்ம அனுபவிக்கணும் மட்டும் நினைக்காதீங்க. நீங்க நல்லதையும் பண்ணினாலும் அடுத்த ஜென்மத்துல அனுபவிப்பீங்க. அப்போ நீங்க நல்லதை நீங்க யாருக்கு பண்ணிக்கோணும்னு முதல்ல யோசிச்சுக்கோங்க. நல்லா ஏற்கனவே நல்லா இருக்கிறாங்க, நல்ல வாழ்க்கையில நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு எந்த கஷ்டங்களும் இல்லாதவங்களுக்கு போய் ஒரு உதவி பண்றீங்க, எனக்கு மனசு இருக்கு, எனக்கு வந்து சின்ன வயதுல அவங்க அம்மா அப்பா எனக்கு பண்ணாங்க, அதனால திரும்ப நான் அவங்களுக்கு உதவி தேவைப்படலைனாலும் நான் போய் பண்றேன், அப்படியெல்லாம் நீங்க போய் ஒரு விதையை விதைத்தீங்கன்னா அடுத்த ஜென்மத்துல அவங்க வந்து உங்களுக்கு இம்சையா தான் இருப்பாங்க. நீங்க இந்த ஜென்மத்துல ஒரு இம்சையா தான் போய் பண்றீங்க, அவங்களுக்கு ஹெல்ப் தேவையில்லை, அவங்க பாட்டுக்கு அவங்க இருக்கிறாங்க. நீங்க போய் வாலண்டியரா போய் நானும் பண்றேன்னு சொன்னா அவங்க சரி என்ன பண்றது, சரி என்னமோ அவங்கள கஷ்டப்படுத்த வேணான்னு கம்முன்னு பண்ற அவங்க மனசை ஏன் வேதனைப்படுத்துவாங்கன்னு ஒரு சிலர் வந்து சொல்ல மாட்டாங்க, சரி அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்கன்ட்டு. ஆனா அவங்களுக்கே வந்து இருக்குங்கிற பட்சத்துல, தேவையானது அவங்களுக்கே இருக்குங்கிற பட்சத்துல எக்ஸ்ட்ரா நீங்க போய் அவங்களுக்கு போய் உதவி பண்றதுங்கிறது யாருக்குமே வந்து ஒரு இம்சை. இப்போ சொந்தக்காரங்களே வந்து பார்த்துட்டீங்கன்னா வீட்டுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்துட்டு போறதுங்கிறதே வந்து இந்த காலத்துல ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இருக்கிற யாருமே வந்து இருக்கிறதே இல்லை, இருந்தாலும் அதுல ஒரு கசப்புகள் வந்துருது. அதனால இதோ ஃபங்க்ஷன்ல அட்டன் பண்ணி பார்த்துட்டு போற மாதிரி தான் ஒரு சூழல் நிறைய இருந்துட்டு இருக்கு. இது வந்து மோஸ்ட்லி சொந்தக்காரங்களுக்குள்ளதான் வந்து நிறைய கர்மாக்களை வந்து நீங்க உருவாக்கி வச்சுக்கிறீங்க. அதாவது நல்லது பண்றேன்னு சொல்லி வாலண்டியரா போய் அவங்களுக்கு ரொம்ப பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த ஜென்மம் ஃபுல்லா அவங்க எனக்கு திரும்பி அவங்க எனக்கு பண்ணலன்னு வார்த்தைகளை விட்டு இந்த ஜென்மமும் முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த ஜென்மத்துல நீங்க பிறந்ததுக்கு அப்புறம் நீங்கள் அவங்களுக்கு வாலண்டியரா போய் பண்ணி இம்சப்படுத்தின விஷயங்கள் எல்லாம் அடுத்த ஜென்மத்துல உங்களுக்கு அவங்க வந்து பண்ணுவாங்க. எதுக்கு இந்த மாதிரி கர்மாக்களை நீங்க வந்து உற்பத்தி பண்ணிக்கிறீங்க? அதனால நல்லது பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இல்லாதவங்களுக்கு, நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு, வறுமையில வாடுறவங்களுக்கு, அதே சமயத்துல ரொம்ப மன வளர்ச்சி இல்லாத ஒரு குடும்பத்துக்கு, அதாவது ஊனமுற்றவர்களுக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்க உதவி பண்ணுங்க. அது வந்து கடவுளுக்கு தான் போய் சேருது. அப்ப அடுத்த பிறவியில அடுத்த ஜென்மத்துல உங்களுக்கு முன் ஜென்ம வினைங்கிறதே இல்லாம போயிடும், நல்லா இருப்பீங்க. அதனால முன் ஜென்ம வினையை வந்து நீங்களாக உருவாக்கிக்கிறது தான். இந்த ஜென்மத்துல நீங்க ஏற்கனவே நல்லா இருக்கிறவங்களுக்கு அவங்க அப்பா அம்மா எனக்கு உதவி பண்ணியிருக்காங்க, நான் போய் பண்றேன், அதாவது எப்போவுமே வந்து ஆண்டவன் கடவுளுக்கு வந்து முக்கியமாக சிவன் தான் ஆட்டி படைக்கக்கூடிய கடவுள், மெயின் கடவுள். நம்ம எல்லாத்தையும் நம்மளுக்கு வழங்குறதும் கொடுக்கறதும் அழிக்கிறதும் எல்லாமே வந்து சிவன் மெயின். அவர் தான் தலைமை. அவர் வந்து விரும்புவது ஒன்று தான், ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு. எதுவுமே வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி சிந்தித்து வேலை பார்க்கணும். ஒருத்தங்களுக்கு நல்லாவே இருக்காங்கன்னா திரும்ப அவங்களுக்கு போய் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதுதான் இறைவன் பார்த்து அவங்களுக்கே நல்லது கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அவங்க நல்லா இருக்காங்க, தூரத்துல இருந்து சந்தோஷமா வாழ்த்திட்டு போங்க, அவ்வளோதான். நான் போய் அவங்களுக்கு நான் திரும்ப பண்றேன், சின்ன வயதுல எனக்கு பண்ணிட்டாங்க, அவங்க பெற்றவங்க பண்ணியிருக்கிறாங்க, நான் அவங்க குழந்தைகளுக்கு பண்றேன், இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா நீங்கள் குடும்பத்துக்குள்ள வந்து விதைக்கிறது தான். இந்த விதை வினை ஆகுது. இது அடுத்த ஜென்மத்தில் உங்களுக்கு முன் ஜென்ம வினை ஆகிடும். இதுதான் வந்து முன் ஜென்ம வினைக்குண்டான முழு அர்த்தம். அதனால வரக்கூடிய நல்ல பலன் கெட்ட பலன் எப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க, சரிங்களா? இதுக்குண்டான நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி நேயர்களே.